வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை 10வது பாசுரம். மார்கழி மாதம் அன்னை ஆண்டாள் அவர்கள் பாடிய அற்புதமான பாசுரம். தெளிவாக வந்து திற அம்மா கதவை, நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மானாய், மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதோர், நாற்றாய் துழாமுடி நாராயணன் நம்மால், போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள், கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கும் பெருந்துயில்தான் தந்தானாம், ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே, தோற்றமாய் வந்து திறவேலோ எம்பாவாய் என்று அன்னை கோதநாயகியாக வந்த ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய அற்புதமான பாசுரம். நாற்றா துழாய் மனம் நிறைந்த துளசி, கூற்றம்னா யமன், அனந்தல்னா சோம்பல் களைப்பு, அருள் நலம் சிறந்த ஆபரணம், நாற்றம்னா வாசனை, மாற்றம்னா பதில், அருங்கலமேனா அரிய ஆவணம், தோற்றமாய் தெளிவாக. இந்த பாசுரம் தனது நோன்பின் பெருமையால் கண்ணனை கையில் கனிபோல் அடைந்த ஒரு பக்திமிக்க பாவை எழுப்பப்படுகிறாள் என்றோ, தோழியின் பார்வையில் வேடிக்கையாக தூக்கத்தை நோன்பாக கொண்டு அதை சொர்க்கமாக போக எண்ணி உறங்குபவள் எழுப்பப்படுகிறாள் என்று கொள்ளலாம். நோன்பின் பலன் கைவர பெற்று அதன் விளைவாக சொர்க்கத்தை அடைகின்ற பெண்ணே, உறக்கமாகிய நோன்பை விரதமாக கைகொண்டு அந்த சொர்க்கத்திலிருந்து புகும் பெண்ணே, வாயில் கதவுதான் திறக்கவில்லை, வாய் திறந்து பதில் கூடவா சொல்லக்கூடாது? மனம் நிறைந்த திருத்துழாய் துளசி மாலையை முடியிலே அணிந்த நாராயணன் தமது போற்றுதலை ஏற்று பலனை வழங்குகின்ற புண்ணியவன்.
முன்னொரு காலத்தில் யமனுக்கு இரையாகி போன கும்பகர்ணன் உன்னுடன் தூக்க போட்டிக்கு வந்து தோற்று பெரிய தூக்கத்தை தனது தோல்வியின் அடையாளமாக உனக்கு வழங்கிவிட்டானா என்ன? மிகுந்த சோர்வும் சோம்பலும் ஏன் உனக்கு? குழுவுக்கு ஒப்பற்ற அணிகலமால் அல்லவா நீ படுக்கையை விட்டு தெளிவுடன் எழுந்து வந்து கதவை திற என்று வெளியிலே நின்ற தோழியர் உள்ளே படுத்திருப்பவளை அழைக்கிறார்கள். நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மானாய். இந்த நோன்பின் காரணமாக சொர்க்கம் கிடைத்தால் உறுதி. ஆனால் உன் பக்தி வயப்பட்டு அருள் செய்ய காத்திருக்கிறான் கண்ணன். சொர்க்கம் உன் கையிலே உள்ளது. இதுவின்றி எல்லோரும் தவம் முதலிய நோன்புகள் நோற்று சொர்க்கம் செல்ல முற்படுவார்கள். நீ அந்த சொர்க்கத்துக்கு போக இப்படி ஓயாத தூக்க நோன்பை நோட்கிறாயே என்று தோழிகள் வேடிக்கையாக கேட்பதை இந்த பாசுரம் குறிக்கின்றது. மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். வாசலைத்தான் திறக்கவில்லை, வாயுமா திறக்கக்கூடாத? ஒரு வார்த்தை பதில் சொல்லக்கூடாதா? வாசல் செம்மையானால் வாயுவும் செம்மை வேண்டுமே என்பன வியாக்கியான வரிகள். தூக்க கலக்கம் எழுந்து வர மனமில்லையா? பதிலாவது சொல்லக்கூடாதா? நாற்ற துழாய்முடி நாராயணன். பிறக்கும் போதே வாசனையுடன் பிறப்பது திருத்துழாய் துளசி. அதனிடம் எம்பெருமானுக்கு மிகுந்த ஆசை. இருந்த மண்ணுலகிலும் கொண்டு விம்மேன் என்னும் சொல்லும் அளவுக்கு துளசி விளைந்த மண் புனிதமானது, அற்புதமானது. ஒரு ஆத்மாவை சுத்தத்தை செய்யக்கூடிய ஒரு திருத்துழாய் எம்பெருமான் தனது திருவடியிலே மட்டுமல்லாது திருமுடியிலும் ஏற்றி மகிழ்வான். இந்த துளசி துவா தொண்டு உயர்ந்தது. துவா தொண்டே துள் சீர் தொண்டரடி பொடி என்று தம்மை அழைத்து கொள்வார் ஆழ்வார். ஸ்ரீமன் நாராயணன் உலகெங்கும் பரந்தவன், உலகிலே உறைபவன், நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால். புண்ணியனால். இப்போ உலகிலே தலைவனை அந்த சர்வேஸ்வரன் நம்மிடம் எதையும் எதிர்பார்க்கவில்லை. பச்சையாக அவனை போற்றி வணங்கினால் போதும் வேண்டும் பலன்களை அள்ளி தருவான். அவனை புண்ணிய வடிவன் தீர்த்தன் என்றே அவனுக்கு பெயர். அவன் திருவடி தீர்த்தம் கங்கையாயிற்று. பழமையான தர்மமே கண்ணன் முடிவு கொண்டது. தர்மத்தின் மனித உருவம் ராமன் என்ற தர்மத்தின் வடிவங்களாக அவதாரம் செய்தவர்கள் கண்ணனும் ராமனும். அப்படிப்பட்ட கண்ணனிடம் செல்வதற்காக நாங்கள் கீர்த்தனம் பாடி வந்து கொண்டிருக்கிறோம். இங்கு நாராயணன் கண்ணன் இந்த பெண் வீட்டுக்கு வந்து சென்றிருக்கிறான் என்றும், அவன் வந்து சென்ற மனமே துழாய் மணமாக பரவி இருப்பது எங்களுக்கு தெரியும் என்றும் பள்ளி எழுப்பும் பெண்கள் கூறுவதாக வியாக்கியானம் அனுபவிக்கப்படுகிறது. பண்டொரு நாள் தந்தானோ, முன்னொரு காலத்தில் இலங்கையிலே ராவண சகோதரனான கும்பகர்ணன் வாழ்ந்தான். அவன் 6 மாதம் உறக்கம் என்ற வரத்தை பெற்றிருந்தான். அவனை யுத்தத்திலே வென்ற ராமன் கூட தூக்க போட்டி என்று வந்திருந்தால் தோற்றுத்தான் போயிருப்பான். ஆனால் உனக்குள்ளே நடந்த போட்டியில் தூக்கத்தில் நீ கும்பகர்ணனை வென்று விட்டாய். தோற்றவர்கள் வென்றவர்களுக்கு தங்கள் தோல்வியின் அடையாளமாக பரிசு தருவார்கள். கும்பகர்ணன் தனது பெருந்துயிலை பரிசாக உனக்கு தந்து விட்டான். உன் துயிலுடன் அவனது பெருந்துயிலும் சேர்ந்து நீ இப்படி உறங்குகிறாயே. இனி தூக்கத்திற்கு கும்பகர்ணன் இல்லை என்று கவலை வேண்டாம், நீயே இருக்கிறாய். கூற்றத்தின் வாய் விழுந்த அரக்கனான கும்பகர்ணன் அண்ணனுக்கு நீதிகளை எடுத்துச் சொல்லி அவனை திருத்த முயன்றான். விதி பிடர் பிடித்து உந்துகின்றது என்று தன் முடிவை அறிந்தவன் அவன். ஆற்றல் ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தோற்றமாய் வந்து திறவேலோ எம்பாவாய். மிகுந்த சோம்பல் உடையவனாய் இருக்கிறாய். எங்கள் குலத்துக்கு அருமையான ஆபரணம் போன்றவளே நீ. படுக்கையிலிருந்து தெளிவாக எழுந்து வந்து கதவை திற. லோகிய வாழ்வில் படுக்கையை விட்டு எழுந்தபடியே செயல்களில் இறங்காது. ஆடையை திருத்தி முகம் கழுவி வீடு தேடி வருபவரை நாகரிகத்தோடு எதிர்கொள்ள வேண்டும் என்ற குறிப்பையும் நாம் அறியத்தக்கது. பொன்தோல் வரைமார்பில் பூந்தான் துழாயன்று திருகண்ட கண்ட திருமாலே என்றும், மனதுள்ளான் மான்கடல் நீருள்ளான் மலரான் தானே உள்ளான் தான் துழாய் மார்பான் என்றும், நாற்ற துழாய்முடி நாராயணனே தோற்றும் தவமிருந்த பெரியாழ்வார் போன்றொரு பெண் இந்த பாசுரத்தில் எழுப்பப்படுகிறார் என்றும் கொள்ளலாம். என்ன ஒரு அற்புதமான பாசுரம் பாருங்க.
அன்னை அவர்கள் எழுதிய அத்தனை பாசுரமும் மார்கழி மாதத்துல மறைபொருள் விளக்கத்தையும் நாணத்தையும் பக்தியும் கலந்து பாடக்கூடிய அற்புதமான பாசுரம். யார் மார்கழி மாதத்திலே விடியற்காலையிலே எழுந்து அந்த திருப்பாவையை படிக்கிறார்களோ அல்லது பாடுகிறார்களோ இசைக்கிறார்களோ அவர்கள் இல்லம் புண்ணிய நிறைந்த இல்லம். அவருடைய ஆத்மா ஞான விளக்கத்துக்கு திறவுகோலை தந்து இந்த மாதம் முழுவதும் அவர்கள் இந்த திருப்பாவையை பாராயணம் செய்கிற போது அவருடைய வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும், அப்போ சந்தோஷமா இருக்கும். இந்த பிரபஞ்சத்தை தொடக்கூடிய ஆற்றலும் பிரபஞ்ச சக்தியும் தன்னுடைய உடலிலே புகுந்து அக உணர்வை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாசுரத்தை அன்னை ஆண்டாள் அவர்கள் மார்கழி மாதம் 10வது நாளிலே பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்தை அடியேன் குறித்து சிந்தனை செய்கையில ஏதாவது தவறு இருந்தால் மன்னித்தருங்கள், நிறைவிருந்தால் அன்னை ஆண்டாளுக்கே அது அத்தனையும் அர்ப்பணம் என்று சொல்லி நடமாடும் மனித தெய்வங்களாக இருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்த்தி வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று அன்னை ஆண்டாளை வணங்கி உங்கள் அனைவரையும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி ஆண்டாள் திருவடியே சரணம்.